Chutty Kids Music.
ஒரு பெரிய அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு நாவல் மரத்தில் ஒரு சிறிய குரங்கு வசித்து வந்தது. அந்த குரங்கிற்கு அந்த மரத்தில் உள்ள இனிமையான நாவல் பழங்கள் என்றால் மிகவும் பிடிக்கும். தினமும் அந்த பழங்களை உண்டு மகிழ்ச்சியாக இருந்து வந்தது. அதே வனத்தில் ஒரு நதியும் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நதியில் ஒரு பெரிய முதலை வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் முதலை குரங்கு உண்ணும் நாவல் பழங்களை பார்த்தது. அடடா, இந்த பழங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றன என்று அது நினைத்தது. முதலை குரங்கை பார்த்து, நண்பா குரங்கே, நீ உண்ணும் பழங்கள் மிகவும் இனிமையாக இருக்கும் போல, கொஞ்சம் எனக்கும் தருவாயா என்று கேட்டது. குரங்கு மனத்தில் எந்த கபடமும் இன்றி சில பழங்களை முதலைக்கு வீசியது. முதலை அந்த பழங்களை சுவைத்துவிட்டு, இந்த பழங்கள் நான் சுவைத்தவற்றிலேயே மிகவும் சுவையாக இருக்கின்றன, தினமும் எனக்கு தருவாயா என்று கேட்டது. குரங்கு மகிழ்வுடன், தாராளமாக நண்பா, நான் தினமும் உனக்கு கொடுக்கிறேன் என்று கூறியது. இப்படியே பல நாட்கள் சென்றன. குரங்கு தினமும் முதலைக்கு நாவல் பழங்களை கொடுத்து வந்தது. நாளாக ஆக இருவரும் மிகவும் நல்ல நண்பர்களாயினர். ஒரு நாள் முதலை நாவல் பழங்களை தன் மனைவிக்கு கொண்டு சென்றது. முதலை மனைவி பழங்களை சுவைத்துவிட்டு, இந்த பழங்கள் மிகவும் சுவையாக இருக்கின்றன, தினமும் இந்த பழங்களை உண்ணும் இந்த குரங்கு எவ்வளவு இனிமையாக இருக்கும், அந்த குரங்கின் இதயம் இதை விடவும் மிகவும் இனிமையாக இருக்கும் என்று ஒரு தவறான யோசனையை கூறியது. முதலைக்கு மனைவியின் பேச்சை கேட்டு ஒரு நிமிடம் பயமாக இருந்தது. ஆனால் அவளை சமாதானப்படுத்த அந்த குரங்கை பிடித்து வர முடிவு செய்தது. மறுநாள் முதலை குரங்கிடம், நண்பா குரங்கே, என் மனைவி உன்னை பார்க்க விரும்புகிறாள், நீ எங்கள் வீட்டிற்கு வந்து விருந்துண்ண வேண்டும் என்று கூறியது. குரங்கு மகிழ்வுடன், சரி வருகிறேன், ஆனால் எனக்கு நீச்சல் தெரியாதே என்று கேட்டது. முதலை, பரவாயில்லை நண்பா, நீ என் முதுகு மேல் அமர்ந்து கொள், நான் உன்னை எங்கள் வீட்டிற்கு கொண்டு செல்கிறேன் என்று கூறியது. குரங்கு முதலையின் பேச்சை நம்பி அதன் முதுகு மேல் ஏறி அமர்ந்தது. நதியின் நடுப்பகுதியை அடைந்ததும் முதலை மெதுவாக தண்ணீருக்குள் மூழ்கத் தொடங்கியது. குரங்கு பயந்து போய், ஏய் முதலை, என்ன செய்கிறாய், ஏன் தண்ணீருக்குள் மூழ்குகிறாய் என்று கேட்டது. முதலை சிரித்துக்கொண்டே, குரங்கே, என்னுடைய மனைவி உன் இதயத்தை உண்ண ஆசைப்படுகிறாள், அதனால்தான் உன்னை அவளிடம் அழைத்துச் செல்கிறேன் என்று உண்மையை வெளிப்படுத்தியது. குரங்கிற்கு ஒரே அதிர்ச்சி. ஆனால் அது புத்திசாலித்தனமாக யோசித்து ஒரு திட்டத்தை போட்டது. ஐயோ, இதை முதலில் சொல்லி இருக்கலாமே, என் இதயத்தை நான் மரத்தில் வைத்துவிட்டு வந்துவிட்டேன். நீ முன்னரே சொல்லியிருந்தால் நான் கொண்டு வந்திருப்பேனே, இப்படியே போனால் உனக்கு என் இதயம் கிடைக்காது என்று கூறியது. முதலை இதை நம்பி, அப்படியா, சரி பரவாயில்லை, வா மீண்டும் மரத்திற்கே செல்வோம், உன் இதயத்தை எடுத்து வருவோம் என்று கூறியது. முதலை குரங்கை மீண்டும் மரத்தடிக்கு கொண்டு சென்றது. குரங்கு மரத்திற்கு வந்ததும் ஒரே தாவலில் மரத்தின் மேல் ஏறிக்கொண்டது. மரத்தின் மேலிருந்து குரங்கு முதலையை பார்த்து சிரித்துக்கொண்டே, முதலை, இதயத்தை எல்லாம் உடம்பை விட்டு தனியாக வைத்துக்கொண்டு யாரும் வாழ முடியாது. நீ ஒரு தந்திரக்காரன். நான் உன்னை என் நண்பன் என்று நினைத்தேன், ஆனால் நீ ஒரு துரோகி என்று சத்தமாக கூறியது. முதலை ஏமாற்றமடைந்து அவமானப்பட்டு கோபத்துடன் அங்கிருந்து விலகிச் சென்றது. புத்திசாலித்தனத்தால் குரங்கு தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டது. நீதி, புத்திசாலித்தனமும் உடனடி யோசனையும் ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றும். கெட்டவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும்.